உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மகிழ்ச்சி. யாழ்ப்பாணத்தில் ரெண்டு மூன்று நாட்களாக பேசப்படுகின்ற ஒரு பொருளாக இருந்தது இது, இந்த கலாச்சார மண்டபத்தினுடைய பிரச்சனை. அது வந்து பேர் மாற்றம் செய்யப்பட்டது மட்டுமில்லாமல் தமிழ் மொழி என தமிழ் மொழி மூன்றாவது மொழியாக மாற்றப்பட்டிருப்பதாகவும் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை கொண்டிருந்தார். இதில் சம்பந்தமாக எங்களுடைய இலங்கையினுடைய கடற்துறை அமைச்சராக இருக்கின்ற திரு சந்திரசேகரன் அவர்களிடம் வந்து இது சம்பந்தமாக வினாவிய பொழுது தான் வந்து அதனை கவனிக்கவில்லை, திரை நீக்கம் செய்ததுக்கு அப்புறமாகவே இது சம்பந்தமான விஷயங்கள் தெரியும் அப்படின்னு சொல்லி ஊடகவியலாளர் சந்திப்பதில் சொல்லியிருந்தார். அது சம்பந்தமாக வினாவிய பொழுது இது சம்பந்தமாக வெகு விரைவில் என்னால் வந்து இதுக்கான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாணத்தினுடைய முதன்மை மொழியாக இருக்கின்ற தமிழை வந்து முன் முதல் மொழியாக மாற்ற வேண்டும், அதனுடைய முதலாவது எழுத்தில் முதலாவதாக தமிழில் வந்து எழுதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாமல் இதனுடைய பேர் மாற்றம் சம்பந்தமாக வெகு விரைவில் நான் அதிகாரிகளுடன் கதைச்சு நல்ல ஒரு முடிவை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் திரு சந்திரசேகரன். அந்த வகையில் இன்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண யாழ்ப்பாண திருவள்ளுவர் கலாச்சார மண்டபம் என மீண்டும் வந்து பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதுக்கு சம்பந்தமாக இன்னொரு அறிவு கூடிய ஒருவர் வந்து கருத்து சொல்லி சொல்லியிருந்தார். அது வந்து சட்டப்படி பிழை, இதனை நாங்கள் உடனடியாக மாற்ற வேண்டும், நாங்கள் இது கண்டனத்துக்குரிய ஒரு குற்றம் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பொதுத் தலைவராக இருக்கிற திரு சி சிவஞானம் அவர்கள் கூட சொல்லியிருந்தார். அது எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமாகத்தான் அவர் நேற்று அறிக்கை போட்டிருந்தார். ஆனால் இன்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபம் அப்படின்னு சொல்லி. இந்த விஷயத்துல வந்து உண்மையில குறிப்பிட்ட அதிகாரிகள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, யாழ்ப்பாணம் அப்படின்றது வந்து தமிழர்களினுடைய தமிழ் மொழி பேசுகின்ற ஒரு இடமாக இருப்பது மட்டுமில்லாமல் இங்கே வந்து யாழ்ப்பாண மக்களுக்குரிய சரியான அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றத வந்து குறிப்பிட்ட அந்த இந்தியர்களோ அது குறிப்பிட்ட யார் அதற்கு சம்பந்தமாக நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்களோ அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். என்னென்னு சொன்னால் இங்கே எங்களுடைய கலாச்சாரம் பண்பாடுகளுக்கு அமையவே நாங்கள் அதுக்கேற்ற வகையில் நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கணும். அந்த வகையில் எங்களுடைய நாட்டில் வந்து எங்களுடைய தமிழ் யாழ்ப்பாணத்தில் வந்து தமிழுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்க வேண்டும் அப்படின்றது வந்து எல்லாருடைய ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கின்ற திரு ராஜபக்ச அவர்கள் வந்து தனக்கான இராணுவ பாதுகாப்பை வந்து தர வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காரு. இதில் வந்து என்ன பிரச்சனை ஆகுதுன்னு சொன்னால், இப்போ இருக்கிற அனுர அரசாங்கம் வந்து அத்தனை முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான போலீஸ் பாதுகாப்பு, இராணுவ பாதுகாப்பு எல்லாவற்றையுமே குறைத்திருந்தது. அது சம்பந்தமாகத்தான் அவர் வந்து மீண்டும் வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கார். தனக்குரிய அந்த போலீஸ் பாதுகாப்பை நிச்சயமாக தர வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். யார் என்று சொல்லி சொன்னால் முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கின்ற திரு ராஜபக்ச அவர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் தன்னுடைய இராணுவ பாதுகாப்பை திருப்பி தர வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உண்மையில இதுக்காக என்ன நடவடிக்கைகள் நடக்கிறது அப்படின்றதை வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இன்னொரு விஷயம், யாழ்ப்பாணத்தில் வந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது, அதிர்ஷ்ட லாபம் கிடைச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லி லட்சக்கணக்கான பணத்தினை வந்து மூச மோசடி செய்கின்ற விடயம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் வந்து ஏற்கனவே ஒரு சில வலை சமூக வலைத்தளங்களில் வந்து இல்லை அரசு அதிகாரிகள் இதில் ஈடுபடுவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதனுடைய உண்மைத்தன்மை என்னும் தெரியாக தெரியவில்லை. ஆனாலும் பணத்தை பறிகொடுத்து கொண்டிருக்கின்ற மக்களினுடைய அளவு வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. அந்த வகையில் ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. யாழ்ப்பாணம் ஏழாலை கிழக்கை சேர்ந்த குடும்பஸ்தர் ஒருவரிடம் வந்து இணைய வழியினூடாக வந்து பணத்தை மோசடி செஞ்சிருக்கிறாங்க. எவ்வளவுன்னு சொன்னால் ரெண்டு லட்சம் பணம் வந்து மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. குப்ளான் வடக்கு பகுதியில் வந்து கட்டட விற்பனை பொருள் நிலையம் ஒன்றை நடத்தி வருகின்ற முப்பத்தாறு வயசான வயசான ஒரு இளம் குடும்பஸ்தரிடமே இந்த மோசடி இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாக தெரிய வருவது என்ன சொன்னால், ஒருவர் வந்து தொலைபேசி அழைப்புக்கு வந்து தொலைபேசி அழைப்பு எடுத்து நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து அஷ்ட லாபம் கிட்ட இருக்கிறது அஞ்சு லட்சம் ரூபா, அதை வந்து நீங்கள் எடுக்கணும் இந்த இருபத்தோராம் தேதி கிடையில, அது நீங்கள் எடுக்க தவறி விட்டீர்கள், இன்னும் ஒரு சில நாட்கள்லாம் இருக்கிறது, உங்களுக்கு நாங்கள் குறுந்தகவல் அதாவது வந்து எஸ்எம்எஸ் போட்டோம், நீங்கள் எஸ்எம்எஸ்ஐ பார்க்கவில்லை, அதனால் வந்து அந்த பணம் வந்து மீளம் அரசாங்கத்து செல்ல இருக்கிறது. அந்த வகையில் நீங்கள் தயவு செய்து உடனடியாகவே வந்து இந்த பணத்தை செலுத்துங்கள், பணத்தை வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பொழுது இவருடைய இவர் சொல்லியிருக்கிறார் வந்து நான் வந்து அந்த மெசேஜை வந்து நான் பார்க்கவில்லை, அடி அழிச்சு விட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கின்ற இந்த வேளையில வந்து குறிப்பு குறிப்பிட்ட அழைப்படுத்தவர் வந்து உங்களுடைய வங்கி கணக்கை தாங்க, நாங்கள் வங்கி கணக்கு வந்து அஞ்சு லட்சம் ரூபாவையும் வந்து நாங்கள் மாற்றி விடுகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கப்புறமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனை நாங்கள் மாற்றுகின்ற பொழுது உங்களுக்கு ஆறு இலக்கங்களை கொண்ட ஒரு குறுஞ்செய்தி வரும் என்றும் அதனை வந்து தன்னிடம் வந்து சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லியும் அந்த குறிப்பிட்ட மோசடி நபர் வந்து சொல்லுகின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட அந்த குடும்பஸ்தரும் வந்து அந்த ஆறு இலக்கத்தை வந்து சொல்லி இருக்கிறார். சொல்லுகின்ற பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் வங்கி கணக்கிலிருந்து சடுதியாக பணம் வந்து குறைகிறதை வந்து அவர் கவனிச்சிருக்கிறார். உடனடியாகவே வந்து உடனே அங்கே புனலை கட்டுவன் வடக்கில் அமைஞ்சிருக்கின்ற சேமிப்பு கணக்கு வைத்திருக்கின்ற வங்கிக்குடனே வந்து சென்று தன்னுடைய விஷயத்தை வந்து சொல்லுகின்ற பொழுது சொல்லி அந்த சேமிப்பு கணக்கில் இருக்கின்ற பணத்தை வந்து உடனடியாக முடக்கி இழுக்கு முடக்கி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய வங்கியில வந்து ஏற்கனவே வேறு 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 பணங்கள் எல்லாமே வந்து வங்கியில இருந்திருக்கு. இதனால வந்து உடனடியாக மற்ற பணங்கள் எல்லாமே வந்து காப்பாற்றப்பட்டதாகவும் இது சம்பந்தமாக சுன்னாகம் போலீசார் வந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுமக்களுக்கு வந்து அறிவுறுத்தல் கொடுத்தாலுமே யாருமே வந்து பணம் அப்படிங்கிற பொழுது எல்லாருமே பணம் வருகிறது அப்படின்னு சொல்லி உடனடியாக அந்த பணத்தை பெறுவதற்கு தான் உடனடியாக யோசிப்பார்கள். அந்த வகையில் அந்த நபரும் வந்து அவ்வாறான விஷயத்தெல்லாம் செய்திருந்தார். இனி வருகின்ற காலங்களில் இவ்வாறான விஷயங்கள் இந்த பண மோசடி செய்பவர்கள் இருக்கின்ற பொழுது அவதானமாக இருங்க அப்படின்றதுக்காகத்தான் இந்த விஷயத்தை தெரிஞ்ச செய்தியை வந்து உடனடியாக உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து புலம்பெயர் தேசங்களில் இருப்பவர்கள், அதாவது வந்து பார்த்தீங்க சொன்னால் இப்போ குளிர்காலம், பனி பெய்கிறது, பனி கொட்டுகிறது அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய வாகனங்கள் வந்து வழுக்கும், வழுக்கின்ற போது விபத்துக்கள் அளவுக்கு அதிகமாக வருகிறது. இந்த வகையில் கனடாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தந்தையும் ஒரு மகளும், அதாவது குழந்தை மூன்று வயது குழந்தையும் வந்து இறந்திருக்கிறாங்க. இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பனி கனடாவில் வந்து இப்போ வந்து அளவுக்கு அதிகமான பனி பெய்து கொண்டிருக்கிறது. பனி பெய்வது மட்டுமில்லாமல் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பனியினுடைய அளவு அளவுக்கு அதிகமாக இருப்பதால் வந்து வாகனங்கள் வழுக்கல் நிலைக்கு செல்கின்றது. வழுக்கல் நிலைகள் செய்கின்ற செல்கின்ற பொழுது நிச்சயமாக வந்து வாகனம் விபத்துக்குள்ளாகும். விபத்துக்குள்ளாகின்ற பொழுது ஒன்றில் நாங்கள் வாகனத்தை விபத்துக்கு விட வேண்டும். வாகனத்தை விபத்துக்கு விடாத பட்சத்தில் வந்து நாங்கள் அதனை கட்டுப்படுத்துகின்ற பொழுது அது எது எப்படியுமே கொண்டு போய் அது விபத்துக்கு தான் சொல்ல செல்ல வைக்குமேன்னு சொன்னால் பனியினுடைய சறுக்கல் அப்படி இருக்கின்றதுனால அந்த வகையில் வந்து குறிப்பிட்ட நபர் வந்து இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் நீர்வேலியை சேர்ந்த திரு கண்ணன் அவர்களும் அவருடைய மகள் மூன்று வயசு குழந்தையும் வந்து விபத்தில் வந்து இறந்திருக்கிறாங்க. இது என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னா அதிவேக நெடும் சாலையில் செல்கின்ற பொழுது வாகனம் வழுக்கி இருக்குது. வாகனம் வழுக்கி ஒரு கிடங்குல போயிட்டு விழுந்து அதுக்கப்புறமா அது வந்து மேலே மேலே இருந்து கீழே விழுந்து இருக்கிறது. கீழே விழுகின்ற பொழுது ஏதோ கடவுள் சித்தம் வந்து அந்த குழந்தையை வாகனம் வந்து இடையில நின்ற உடனே குழந்தையை காப்பாற்றி கொண்டு தன்னுடைய குழந்தைக்கு ஏதாவது ஆச்சா அல்லது வந்து குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனையா, குழந்தை உயிரோட இருக்கிறதா அப்படின்னு சொல்லி எட்டி பார்த்துட்டு அந்த குழந்தை ச உயிரோடு இருக்கிற பொழுது அந்த குழந்தையையும் காப்பாற்றி கொண்டு தன்னுடைய உயிரையும் காப்பாற்றி கொண்டு வெளியில வந்து ரோட்டில் வந்து அதிவேக நெடுஞ்சாலையை வந்து குரோஸ் பண்ணுகின்ற பொழுது மற்ற பக்கத்தால் வந்த வாகனம் உடனடியாக மோதி அந்த விபத்து நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வேளையில வந்து குறிப்பிட்ட நபர், அதாவது யாழ்ப்பாணம் நீர்வேலியை சேர்ந்த கண்ணன் அவரும் அந்த குழந்தையும் வந்து உடனடியாகவே வந்து வைத்தியசாலை கொண்டு போகின்ற பொழுது அந்த குழந்தையும் தகப்பனும் வந்து இறந்து விட்டதான செய்திகள் வருகின்றது. இளம் குடும்பஸ்தராக இருக்கிறார். நிச்சயமாக இது ஒரு கவலைக்குரிய செய்தி மட்டுமில்லாமல் இவ்வாறான விஷயங்கள் வந்து அண்மை காலங்களாக புலம்பெயர் தேசங்கள் இருக்கிறது. இதில் வந்து அடிப்படை காரணம் என்னன்னு சொன்னால், குளிர்காலங்களில் வந்து வாகனத்தினுடைய டயர் வந்து மா மாற்ற வேண்டும். அது மாற்றாத பட்சத்தில் வந்து இந்த வாகனங்கள் வழுக்கு, அதாவது வந்து குளிர்காலத்தில் ஒரு டயர் போடணும், வெக்க காலத்தில் இன்னொரு டயர் போடணும். அப்போ ரெண்டு டயர் வந்து அடிக்கடி மாற்றணும். இதில் வந்து என்ன அவதான நட என்ன கவலை ஈன பிழை அப்படின்னு தெரியவில்லை. ஆனால் குளிர்காலங்களில் வந்து வாகனத்தினுடைய வழுக்கல் அல்லது வந்து இந்த பனிப்பொழிவுகளின் நேரத்தில் வந்து வாகனம் வழுக்கின்ற பொழுது அதனை வாகனத்தை வந்து நான் கட்டுப்படுத்த நினைக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக விபத்துக்கள் அளவுக்கு அதிகமாக வரும். இதனை வந்து அவதானமாக கொண்டு செல்ல வேண்டிய நிலைமை இருக்கிறது. அந்த ஒரு அழகான குடும்பம், அது மட்டும் இல்லாமல் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இளம் குடும்பமாக இருக்கிறார்கள். இன்னொரு பிள்ளை, தன் தாய், மனைவி இருக்கிறாங்க. இனி அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய எவ்வளவு கற்பனை, எவ்வளவு கனவுகளோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இத்தனை கனவுகள் கற்பனைகளையும் தாண்டி ஒரு குழந்தை, ஒரு தந்தை இறந்திருக்கிறார்கள் அப்படி என்ற பொழுது அந்த கவலை எல்லாருக்குமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இந்த மரணம், அதாவது இந்த இறப்பு வந்து பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்கள், அது எங்கே இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அவதானமாக இருங்கன்னு சொன்னால் இனி வருகின்ற காலங்கள் என்ன, என்ன ஒரு சில மாதங்கள் இருக்கிறது இந்த குளிர்காலம் முடிவதற்கு, அதுக்குள்ளே வந்து ஏதாவது விபத்துக்கள் வந்து உங்களுடைய உயிர்களுக்கும் வந்து பாதுகாப்பு இல்லாமல் வரும். அதனால் உங்களுடைய உயிர்கள் உங்களுடைய கையில் தான் பாதுகாப்பு பாதுகாப்பாக வச்சிருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். சந்தித்துக் கொள்ளும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் இன்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.